இரவு நேரம். நீ வெளியில் நின்று வானத்தை பார்க்கிறாய். நட்சத்திரங்கள் மினுங்குகின்றன. வானம் அளவில்லாதது போல தெரிகிறது. அந்த நேரத்தில் ஒரு எண்ணம் உனக்கு வருகிறது. இந்த பிரபஞ்சம் இவ்வளவு பெரியது, நான் இவ்வளவு சிறியது. இப்படித்தான் நினைக்கிறோம். நாம ஒரு சிறிய உயிர், பிரபஞ்சம் மிகப்பெரியது. அது கோடிக்கணக்கான ஆண்டுகளாக இருந்தது. நாம் சில வருடங்கள் மட்டும் வாழ்கிறோம். ஆனால் இந்த எண்ணமே தவறாக இருந்தால், இதுதான் Biocentrism என்ற புரட்சிகரமான கருத்து சொல்வது. பொதுவாக அறிவியல் சொல்வது என்ன? முதலில் பிக் பேங், பிறகு விண்மீன்கள், பிறகு பூமி, பிறகு உயிர். அதாவது பிரபஞ்சம் பிறகு உயிர். ஆனால் Biocentrism சொல்வது உயிர் இல்லாமல் பிரபஞ்சம் அனுபவிக்கப்படாது. அனுபவிக்கப்படாத ஒன்று உண்மை என்று எப்படி சொல்வது? இதை எளிதாக புரிய ஒரு உதாரணம் பார்ப்போம். உன் முன் ஒரு மலர் இருக்கிறது. அது சிவப்பு நிறம். நீ பார்க்கிறாய், அது அழகாக தெரிகிறது. ஆனால் அறிவியல் சொல்வது என்ன? மலருக்கு சிவப்பு என்ற நிறம் இல்லை. அது ஒளியின் ஒரு அலைநீளம். உன் கண் அதை பிடிக்கிறது. உன் மூளை அதை சிவப்பு என்று உருவாக்குகிறது. அப்படியானால் சிவப்பு எங்கே இருக்கிறது? மலரிலா? இல்லை, உன் அனுபவத்தில். அதாவது உலகம் நீ அனுபவிக்கும் வரைதான் அதற்கான வடிவம் பெறுகிறது. இப்போது இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம். குவாண்டம் பிசிக்ஸ் என்று ஒரு துறை இருக்கிறது. அதில் ஒரு பிரபலமான பரிசோதனை, ஒளி துகள் மாதிரி நடக்கிறதா அல்லது அலை மாதிரி நடக்கிறதா? பதில் என்ன தெரியுமா? நாம் அதை எப்படி கவனிக்கிறோம் என்பதற்கேற்ப அது நடக்கிறது. நாம் கவனிக்காத போது அது சாத்தியக்கூறுகள் மட்டுமே. நாம் கவனிக்கும் போது அது ஒரு நிகழ்வு. அதாவது கவனிப்பவர் இருக்கிறாரா இல்லையா, அதுவே முடிவை தீர்மானிக்கிறது. இது ஒரு பெரிய சிக்னல். உலகம் தனியாக ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு இயந்திரம் அல்ல, அது கவனிப்பவருடன் இணைந்திருக்கிறது. இப்போது காலம் பற்றி பேசுவோம். நீ நேற்று நடந்த விஷயத்தை நினைவில் வைத்திருக்கிறாய். நாளை என்ன நடக்கும் என்று கற்பனை செய்கிறாய். ஆனால் காலம் என்பதே என்ன? அது கடிகாரத்தின் ஊசிகள் அல்ல. அது நினைவுகள் மற்றும் எதிர்பார்ப்புகள். நினைவில்லாத ஒரு உயிருக்கு நேற்று இல்லை. கற்பனை செய்ய முடியாத ஒரு உயிருக்கு நாளை இல்லை. அப்படியானால் காலம் என்பது உயிரின் அனுபவத்தில் உருவாகும் ஒன்று. இடமும் அதே மாதிரி. நீ பார்க்கும் வரைத்தான் அது தொலைவு. உணர்வு இல்லாமல் இடமும் இல்லை, காலமும் இல்லை. இதன் அர்த்தம் என்ன? பிரபஞ்சம் ஒரு வெளிப்புற மேடை அல்ல, அது ஒரு அனுபவம். உன் மனம் இல்லாமல் இந்த உலகம் அர்த்தம் பெறாது. நீ இல்லாமல் நட்சத்திரங்கள் ஒளிர்வதற்கு அர்த்தமில்லை. நீ இல்லாமல் சூரிய உதயம் அழகாக இல்லை. நீ இல்லாமல் இசை சத்தமாக மட்டுமே இருக்கும். அழகு, அர்த்தம், உணர்வு இவை அனைத்தும் உயிரால் உருவாக்கப்படுகின்றன.
இப்போது ஒரு பெரிய மாற்றம் வரப்போகிறது. நாம் இதுவரை என்ன நம்பினோம்? நாம் ஒரு சின்ன உயிர், பிரபஞ்சம் பெரியது, அது நம்மை கட்டுப்படுத்துகிறது. ஆனால் பயோசென்ட்ரிசம் சொல்வது உயிர்தான் மையம். நீ பிரபஞ்சத்தின் விளைவு அல்ல, நீ பிரபஞ்சத்தை அனுபவிக்கும் மையம். அதாவது பிரபஞ்சம் உன்னுள் தான் உருவாகிறது. தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். இது நீ நினைத்தால் நடக்கும் என்ற சுலப பேச்சு அல்ல. இது அதைவிட ஆழம். நீ என்ன கவனிக்கிறாய்? நீ என்ன நினைக்கிறாய்? நீ எந்த அனுபவத்தை உருவாக்குகிறாய்? உன் கவனம்தான் உன் வாழ்க்கையின் வடிவமைப்பாளர். நீ எப்போதும் பயம் பற்றி சிந்தித்தால் உன் உலகம் அப்படியே தோன்றும். நீ வாய்ப்புகளை கவனித்தால் உன் உலகம் மாற ஆரம்பிக்கும். ஏன்? ஏனெனில் உலகம் நிச்சயமாக காத்திருக்கிறது. உன் கவனம் அதை வடிவமைக்கிறது. இப்போது ஒரு ஆழமான சிந்தனை. நீ தூங்கும்போது கனவு காண்கிறாய். கனவில் ஒரு உலகம் இருக்கிறது. அந்த உலகம் முழுமையாக உண்மையாக தெரிகிறது. விழித்ததும் அது மறைந்து விடுகிறது. அதேபோல் இந்த உலகமும் ஒரு பெரிய விழிப்புணர்வின் அனுபவமாக இருக்க முடியுமா? Biocentrism இந்த கேள்வியை கேட்கிறது. இறுதியாக, நீ சிறியவன் அல்ல, நீ ஒரு விபத்து அல்ல, நீ இந்த பிரபஞ்சத்தின் ஓர் அங்கம் மட்டும் அல்ல. நீதான் இந்த பிரபஞ்சம் தன்னை உணர்ந்து கொள்வதற்கான வழி. நீ பார்க்கிறாய், நீ உணர்கிறாய், நீ சிந்திக்கிறாய். அதனால்தான் இந்த உலகம் இப்போது உண்மை. அடுத்த முறை நீ வானத்தை பார்க்கும்போது நான் சின்னவன் என்று நினைக்காதே. இந்த பிரபஞ்சம் என்னுள்தான் அனுபவிக்கப்படுகிறது என்று நினை. அது ஒரு பெருமை அல்ல, அது ஒரு பொறுப்பு. ஏனெனில் உன் கவனம் உன் உலகத்தை உருவாக்குகிறது. அதுவே பயோசென்ட்ரிசத்தின் இதயம். இப்போது இந்த கதையின் கடைசி பகுதிக்கு வருகிறோம். மிக முக்கியமான பகுதி. Biocentrism என்றால் என்ன? அதை எப்படி பயன்படுத்துவது? அது manifestation நம்பிக்கையோடு எப்படி இணைகிறது? முதலில் தெளிவாக புரிந்து கொள்வோம். Biocentrism என்பது ஒரு கோட்பாடு. இதை முன்வைத்தவர் Robert Lanza. இந்த கோட்பாடு என்ன சொல்கிறது? சாதாரண அறிவியல் என்ன சொல்கிறது? பிரபஞ்சம் முதலில் உருவானது, பிறகு உயிர் தோன்றியது. ஆனால் Biocentrism சொல்வது உயிர் இல்லாமல் பிரபஞ்சம் அனுபவிக்கப்படும் ஒன்றாக இருக்காது. அதாவது உலகம் ஒரு வெளிப்புற மேடை அல்ல, அது ஒரு அனுபவம். அந்த அனுபவத்தின் மையம் நீ. இதை இன்னும் எளிதாக சொல்வேன். உன் கண் இல்லாமல் நிறம் இல்லை, உன் காதில்லாமல் இசை இல்லை, உன் மனம் இல்லாமல் அர்த்தம் இல்லை. அப்படியானால் உன் விழிப்புணர்வு இல்லாமல் உலகம் எப்படி இருக்கும்? Biocentrism சொல்லுவது இதுதான். உயிர்தான் அடிப்படை, உயிர்தான் மையம், உயிர்தான் உண்மையை உருவாக்கும் தளம். இப்போது முக்கியமான கேள்வி, இதை எப்படி பயன்படுத்துவது? இது ஒரு தத்துவம் மட்டும் என்றால் அது வாழ்க்கையில் உதவாது. ஆனால் இதை வாழ்க்கையில் பயன்படுத்தினால் அது உன் பார்வையை முழுவதும் மாற்றும். முதல் நடைமுறை, உன் கவனம்தான் முக்கியம் என்பதை உணரு. உன் கவனம் எதற்குச் செல்கிறது?
பயம், பற்றாக்குறை அல்லது வாய்ப்பு? உன் மனம் எதை தொடர்ந்து பார்க்கிறதோ அதற்கான அனுபவங்களை அது தேடி உருவாக்கும். இது மாயாஜாலம் அல்ல, இது உன் மூளையின் இயல்பு. நீ ஒரு கார் வாங்க நினைத்தால் அதே மாடல் கார்கள் திடீரென்று அதிகமாக தெரியும். ஏன்? உலகம் மாறவில்லை, உன் கவனம் மாறியது. அதாவது உன் உள்ளம் வடிகட்டும், உன் உலகம் அதன்படி தோன்றும். இரண்டாவது நடைமுறை, நீ பாதிக்கப்பட்டவன் அல்ல, நீ பங்கேற்கும் ஒருவர். உலகம் உன்னை தாக்குகிறது என்று நினைத்தால் நீ பலவீனமாக இருப்பாய். ஆனால் நான் அனுபவத்தை உருவாக்கும் ஒரு பங்குதாரன் என்று நினைத்தால் உன் மனநிலை மாறும். இப்போது manifestation பற்றி பேசலாம். manifestation என்றால் என்ன? சாதாரணமாக மக்கள் சொல்வது நினைத்தால் நடக்கும். ஆனால் உண்மையான manifestation என்ன தெரியுமா? நீ எந்த அடையாளத்தில் இருந்து வாழ்கிறாய், நீ யார் என்று நம்புகிறாய், உன் கவனம் எதை தேர்ந்தெடுக்கிறது? Biocentrism மேனிஃபெஸ்டேஷனுக்கு அடிப்படை தருகிறது. ஏன் தெரியுமா? ஏனெனில் அது சொல்கிறது, உண்மை என்பது ஒரு அனுபவம், அனுபவத்தின் மையம் நீ. அப்படியானால் நீ உன்னை பற்றாக்குறை மனநிலையில் பார்க்கிறாயா அல்லது நிறைவு மனநிலையில் பார்க்கிறாயா? உன் அடையாளம், உன் கவனம், உன் எதிர்பார்ப்பு இவை அனைத்தும் உன் அனுபவத்தை வடிவமைக்கும். இது பிரபஞ்சம் உனக்காக காத்திருக்கிறது என்ற கற்பனை அல்ல. இது என்ன சொல்கிறது என்றால், உன் மனம், உன் உணர்வு, உன் கவனம் இவை அனைத்தும் உன் அனுபவ உலகத்தை அமைக்கும் செயல்பாடுகள். நீ தொடர்ந்து எனக்கு முடியாது என்று நம்பினால் உன் மூளை அதற்கான ஆதாரங்களை தேடும். நீ நான் வளர்கிறேன் என்று நம்பினால் உன் கவனம் வாய்ப்புகளை தேடும். இதுதான் manifestation அண்ட் நரம்பியல் அடித்தளம். இப்போது இந்த வீடியோவின் கடைசி உண்மை, Biocentrism உன்னை ஒரு விஷயம் கற்றுக் கொடுக்கிறது. நீ சிறியவன் அல்ல, நீ ஒரு வெளிப்புற உலகின் பாதிப்பு அல்ல, நீ ஒரு சாட்சி மட்டும் அல்ல, நீ அனுபவத்தின் மையம். manifestation அதில் சேரும்போது அது ஒரு மந்திரம் அல்ல, அது ஒரு பொறுப்பு. உன் கவனம், உன் நம்பிக்கை, உன் உணர்ச்சி இவை அனைத்தும் உன் வாழ்க்கை அனுபவத்தின் கட்டிடக் கலைஞர்கள். அதனால் கேள்வி ஒன்று மட்டும், நீ எந்த உலகத்தை உன் கவனத்தால் உருவாக்கப் போகிறாய்? ஏனெனில் உலகம் உன்னை உருவாக்கவில்லை, உலகத்தை உலகம் ஆக்குவது உன் விழிப்புணர்வே.